இந்த மாதத்தில் அரசியல் கூட்டணிகள் நிறைய நிறைய ஓடிக்கொண்டிருக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். எல்லாம் தேவ சித்தம் நிறைவேறுகிறதற்கு கர்த்தர் வழி உண்டாக்குகிறார். சில அரசியல் தலைவர்கள் இந்த மாதம் மாட்டிக்கொள்வார்கள், சிக்கிக் கொள்வார்கள். ஊழல் நிமித்தம் பல பிரச்சனைகள் எழும்புகிறதை பார்க்கிறோம். அவைகளை அணைக்க அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். இதெல்லாம் இந்த மாதம் நடக்கிறது. ஆனாலும் கர்த்தருடைய சித்தம், கர்த்தர் ஆளுகை செய்வாராக. சமாதானம் இல்லாத யுத்த காலங்கள் ஏற்படுகிறது உண்டு. யுத்தங்களின் யுத்தங்களின் செய்திகளை கேட்க ஆரம்பித்து விட்டோம். இன்னும் அது பெருகி கொண்டே போகிறது. வரக்கூடிய காலங்களில் அது பெருகி கொண்டே மாறுகிறது. ஆனாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை காப்பாராக. துர்ச்செய்தி நற்செய்தியை கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. பிள்ளைகளை அடித்து புசிக்கிற அளவுக்கு பஞ்ச காலத்தை ஒரே நாளிலே, நாளை இந்நேரத்திலே கர்த்தர் பஞ்சத்தை மாற்றி போடுவார் என்று சொன்ன வார்த்தை நிறைவேறுமானால் இந்த பிப்ரவரி மாசத்துக்குள் அந்த ஒரு வார்த்தை பல அற்புதங்களை செய்வதாக. உங்களுக்கு வர வேண்டிய பினான்சியலை பிளஸ் பண்ணுவாராக. வீண் செலவு வரக்கூடாது, டாக்டர் போகக்கூடாது, ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது, பலவீனம் வரக்கூடாது. சொல்ல மாட்டீங்களே. ஸ்கேன் டெஸ்ட் எது இயேசு நாமத்தில் எடுக்கக்கூடாது. எல்லா உறுப்புகளையும் அபிஷேகம் பண்ணுவாராக. இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாய் நம்மோடு கர்த்தர் பேச விரும்புகிற ஒரு வார்த்தையை நான் தர விரும்புகிறேன். எல்லாம் சொல்லுங்கள், ஒரு வார்த்தை சத்தமாய். அந்த ஒரு வார்த்தை பல அற்புதங்களை செய்யும். உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. ஒரு வார்த்தை. நீ போகலாம். ஒரு வார்த்தை. எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை. நீ அதிசயத்தை காண்பாய். ஒரு வார்த்தை. தடைகள் உடைந்தது. ஒரு வார்த்தை. சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்கள், ஒரு வார்த்தை. அந்த ஒரு வார்த்தை பல அற்புதங்களை செய்யும். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நின்ற வண்ணமாய் திருப்பிக் கொள்ளலாம். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நீர் இங்க சொல்ற வார்த்தை அங்க அற்புதம் நடக்கும். இங்க சொல்ற வார்த்தை உன் வீட்டுல அற்புதம். இங்க சொல்ற வார்த்தை உன் குடும்பத்துல அற்புதம். இங்க சொல்ற வார்த்தை உன் தொழில் அற்புதம். இங்க சொல்ற வார்த்தை உன் பிள்ளைகளுக்குள் அற்புதம். இங்க சொல்ற வார்த்தை உங்களுடைய உங்களுடைய பினான்சியல் அற்புதம். இங்க சொல்லுகிற வார்த்தை ஊழியத்தில் அற்புதம். சொல்லுங்க, ஒரு வார்த்தை சத்தமாய் சொல்லுங்கள், பரலோகம் கேட்கட்டும். இன்னும் சத்தமாய் சொல்லுங்கள். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுவதாக. இந்த பிப்ரவரி மாதம் ஒரு வார்த்தை கூட பல அற்புதங்களை செய்யும். அந்த ஒரு வார்த்தை முப்பது அற்புதங்களை முப்பது நாளும் செய்யும். விசுவாசத்தால் ஆமென் சொல்லுங்களேன். நூறு பேருக்கு அதிபதியா இருக்கிறவனுக்குள்ள இருக்கிற தாழ்மை, ஒருவனை வா என்றால் வருவான், ஒருவனை போ என்றால் போவான். ஆனால் ஆண்டவர், அந்த அதிகாரம் எனக்கு இருந்தாலும் என் வீட்டுக்கு நீர் வருகிறதற்கு பாத்திரன் அல்ல. நான் என் மனைவிக்காகவோ என் பிள்ளைக்காகவோ என்னோட அண்ணனுக்காகவோ தம்பிக்காகவோ வரல. என் வீட்டுல நூறு வேலைக்காரன்ல ஒரு வேலைக்காரனுக்காக வந்து நிற்கிறேன். அந்த தாழ்மையும் அந்த தேவ அன்பும் தான் கர்த்தர் அவனை நூற்றுக்கு அதிபதியாய் மாற்றியது.
விசுவாசத்தால் ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவனை நூற்றுக்கு அதிபதியை மாற்றின நோக்கம் என்ன தெரியுமா? அவனுக்குள்ள இருக்கிற தாழ்மை. சத்தமா சொல்லுங்களேன். பல பேருக்கு கர்த்தர் உங்களை அதிபதியா வைக்கணும்னா ஒரு தாழ்மை நமக்கு தருவாராக. சத்தமா சொல்லுங்களேன். அவனுக்கு எல்லா அதிகாரமும் உண்டு. இயேசுவை வீட்டுக்கு அழைக்க அதிகாரம் உண்டு. இயேசுவை கவனிக்க அவனுக்கு உரிமம் உண்டு. அவனுக்கு பல வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இயேசு வீட்டுக்கு வந்து வரட்டும் என்று சொல்லவில்லை. ஆண்டவரே, என் வேலைக்காரன் கஷ்டப்படுகிறான், ஆனால் நீ ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை சொல்லும். இங்க சொன்ன அங்க அற்புதம் நடக்கும். அவர் சொன்ன அந்த செகண்ட் அதே டைம்ல அங்க அற்புதம் நடக்குது. சொல்ல மாட்டீங்களா? சுகம் உண்டாவதாக, அதே டைம்ல அற்புதம் நடக்குது. பலன் உண்டாவதாக, அதே டைம்ல அற்புதம் நடக்குது. திறக்கப்படுவதாக, அதே டைம்ல அற்புதம் நடக்குது. இந்த மாதம் கர்த்தர் அப்படித்தான் செய்ய போகிறார். கண்கள் அதிசயங்களை காண்பதாக. இந்த மாதம் முழுவதும் தமிழகத்தை காப்பாராக, இந்திய தேசத்தை காப்பாராக, தமிழகத்தை ஆளுகிற தலைவரை காப்பாராக, சிஎம்ஐ காப்பாராக, அவங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பாராக, பிஎம்ஐ ரட்சிப்பாராக. சொல்ல மாட்டீங்களா? தேசத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்குவது நம்ம விழுந்த கடமை. ஆமென் சொல்லுங்களேன். நிறைய கிளைமேட்டிக் சேஞ்சஸ் இந்த மாதம் இருக்கிறது. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தக்கூடாது. இதனால எந்த சளி பலவீனம் வரக்கூடாது. நல்ல சுகம் பலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் கொடுப்பாராக. எந்த விதமான டிசாஸ்டர் வராதபடி தடுப்பாராக. முன்னெல்லாம் எப்ப டிசாஸ்டர் வரும்னு பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிளைமேட்டிக் சேஞ்சஸ்ல வரலாம், மழை டைம்ல வரும், இல்ல டிசம்பர் டைம்ல வரும். ஆனா இப்பெல்லாம் அப்படி இல்லை. எந்த டைம்ல எது வரும்னு தெரியாத காலத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். கர்த்தர் நம்மை காப்பாராக. நல்லா சொல்லுங்களேன், கர்த்தர் நம்மை காப்பாராக. தேசங்களுக்குள் சமாதானம் இல்லாத தன்மை ஓடிக்கொண்டிருக்கிறது. சொல்ல மாட்டீங்களா? அமெரிக்க ஐக்கிய தேசத்திலே மற்ற தேசங்களுக்குள்ள சமாதானம் இல்லாத தன்மை ஓடிக்கொண்டிருக்கிறது. கர்த்தர் தேசங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பாராக. ஆனா சமாதானம் இல்லாத காலம்தான். கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு சமாதானம் உண்டு. நல்லா சொல்லுங்களேன். சமாதானம் இல்லாத யுத்த காலங்கள் ஏற்படுகிறது உண்டு. யுத்தங்களின் யுத்தங்களின் செய்திகளை கேட்க ஆரம்பித்து விட்டோம். இன்னும் அது பெருகி கொண்டே போகிறது. வரக்கூடிய காலங்களில் அது பெருகி கொண்டே மாறுகிறது. ஆனாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை காப்பாராக. நிறைய பேர் இவாக்குவேட் ஆகி ஷிஃப்ட் ஆகி வேறு இடங்களுக்கு புறப்பட்டு போகிற காலம் வந்து கொண்டிருக்கிறது. வீட்டை விட்டு, காம்பவுண்டை விட்டு, தங்களுடைய எல்லைகளை விட்டு தங்களை காப்பாற்றிக் கொள்கிறதற்கு தங்களுடைய இடத்தை விட்டே புறப்பட்டு போகிற காலம் உண்டாகிறது. தேசத்தை விட்டே ஓடி போகிற நிலைமை வருகிறது. ஆனாலும் கர்த்தர் காப்பாராக. அவைகள் எல்லாம் இந்த மாதங்களிலே கேட்க போகிறோம், பார்க்க போகிறோம். கர்த்தர் நம்முடைய எல்லா தேசங்களையும் காப்பாராக, மக்களை ரட்சிப்பாராக. சத்தமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. போதைகள் பெருகி கொண்டு போதையினால் உண்டாகிற பல செய்திகள் வருகிறது. அவைகளை நம்மளுடைய பட்டணத்தை விட்டு ஒழிப்பாராக. சத்தமாய் சொல்லுங்களேன். இந்த ஆண்டிலே, இந்த மாதத்திலே அரசியல் கூட்டணிகள் நிறைய நிறைய ஓடிக்கொண்டிருக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம். எல்லாம் தேவ சித்தம் நிறைவேறுகிறதற்கு கர்த்தர் வழி உண்டாக்குகிறார். நல்லா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். சில அரசியல் தலைவர்கள் இந்த மாதம் மாட்டிக்கொள்வார்கள், சிக்கிக் கொள்வார்கள். ஊழல் நிமித்தம் பல பிரச்சனைகள் எழும்புகிறதை பார்க்கிறோம். அவைகளை அணைக்க அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். இதெல்லாம் இந்த மாதம் நடக்கிறது. ஆனாலும் கர்த்தருடைய சித்தம், கர்த்தர் ஆளுகை செய்வாராக.
நியாயத்தை பட்ட பகலை போல், நீதியை சூரியனை போல் விளங்க பண்ணுகிற கர்த்தர். சொல்ல மாட்டீங்களா? அல்லேலூயா. நம்மளுடைய திருச்சி மாநகரத்தில் அரசியல் தலைவராக இருக்கிற அரசியல் தலைவருக்கு ஜெபித்துக் கொள்ளுங்கள். சிறை இருப்புக்குள் சிக்காதபடி காப்பாராக. நல்லா சொல்லுங்களேன். பள்ளி படிக்கிற பிள்ளைகளுக்குள் இந்த பாலியல் போன்ற போராட்டங்கள் எல்லாம் அழிக்கப்படட்டும். பாவம் பெருகி இருக்கிற பொல்லாத காலம் பள்ளி கல்லூரி தான். இருக்கீங்களா இல்லைங்களாங்க? ரொம்ப சேடஸ்ட் ஸ்டோரி, ஸ்கூல் சில்ட்ரன் பிரெக்னண்டா இருக்கு. கேட்கவே பயமா இருக்கு. பள்ளி படிக்கிற பிள்ளை, ninth standard, tenth standard, eleventh standard, twelfth standard. தேவன் அப்படி ஒரு கோபாக்கினையும் பாவம் பெருகிட்டு இருக்கிறது. கர்த்தர் அவைகளெல்லாம் மாற்றுவாராக, ரட்சிப்பாராக. சத்தமாய் சொல்லுங்களேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் காப்பார். பிப்ரவரி மாசம் மொத்தம் எத்தனை நாள்? இருபத்தெட்டு, இருபத்தொன்பதா? கேட்கல. இருபத்தி இருபத்தி எட்டுங்கிறீங்க, பாதி பேர் இருபத்தொம்போதுங்கிறீங்க. இருக்கீங்களா இல்லைங்களா? இருபத்தி எட்டு தாங்க, சொல்ல மாட்டீங்களாங்க. அல்லேலூயா. இருபத்தி எட்டு நாட்களுக்கும் தூதர்களை வைப்பாராக. முப்பத்தொன்னுல மூணு கழிச்சிட்டா இருந்த மாசம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கர்த்தர் தூதர்களை வைப்பாராக, கர்த்தர் பாதுகாப்பாராக, வீடுகளை காப்பாராக, வியாதியா இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுப்பாராக. அல்லேலூயா. கடந்த நாட்கள் நம்முடைய பிரதர் சாமுவேலுக்காக ஜெபித்தோம். கர்த்தர் தந்த சுகத்துக்காய் ஸ்தோத்திரம். டிஸ்சார்ஜ் வீட்டுக்கு வரும்படி கிருபை செய்திருக்கிறார். அவருடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக. நல்லா ஆமென் சொல்லுங்கள். சொல்லுங்கள், ஒரு வார்த்தை சத்தமாய் சொல்லுங்கள். அந்த ஒரு வார்த்தை பல அற்புதங்களை செய்யும். ரட்சிப்பு உண்டாவதாக. அந்த ஒரு வார்த்தை குடும்பத்தை ரட்சிக்கும். குடிப்பழக்கம் மாறுவதாக, மனம் திரும்புவதாக. அந்த ஒரு வார்த்தை மாற்றத்தை உண்டாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஒரு வார்த்தை பல அற்புதங்களை செய்யும். அந்த ஒரு வார்த்தை முப்பது நாள் முப்பது அற்புதம். வாசிக்கலாம். இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள், நாளை இந்நேரத்தில் சமாரியாவில் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை ஒரு சேக்கலுக்கும் இரண்டால் மரக்கால் கோதுமை வார் கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். நாளை இந்நேரம், ஒரே ஒரு வார்த்தை, நாளைக்கு இதே டைம்ல. எல்லாம் சொல்லுங்க, நாளைக்கு இந்த டைம்ல. கேட்கல. பிப்ரவரி ஒன்னா சொல்றீங்க, ஒன்னாம் தேதி சொல்றீங்க, நாளைக்கு இதே டைம்ல. அப்படின்னா ரெண்டாம் தேதி இதே டைம்க்குள்ள அற்புதம் நடக்கும். ரெண்டாவது சொல்றீங்க, நாளைக்கு இதே டைம்ல. மூணாம் தேதி இதே டைம்ல அற்புதம் நடக்கும். மூணாம் தேதி சொல்றீங்க, இதே டைம் நாளை இதே நேரத்தில். நாலாம் தேதிக்குள்ள அற்புதம். நாலாம் தேதி சொல்றீங்க, நாளை இதே நேரத்தில். ஐந்தாம் தேதியில் அற்புதம். சொல்ல மாட்டீங்களா? அஞ்சுல சொல்றீங்க, ஆறுல அற்புதம். ஆறுல சொல்றீங்க, ஏழு அற்புதம். ஏழா சொல்றீங்க, எட்டாவது அற்புதம். எட்டா சொல்றீங்க, ஒன்பதாம் தேதி அற்புதம். ஒன்பதாம் தேதி சொல்றீங்க, பத்தாம் தேதி அற்புதம். பத்தாம் தேதி சொன்னா சத்தமா சொல்லுங்களேன். அப்படி இருபத்தி எட்டு நாளுக்குள்ளும் நாளை இந்நேரத்தில் தலைகீழாய் மாற்றுவார்.
இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மாறுகிறது. ஒரு வார்த்தை இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் கிரியை செய்கிறது. இஸ்ரவேலிலே பஞ்சத்தை கர்த்தர் நீக்கி போட்டார். சமாரியாவிலே பஞ்சத்தை கர்த்தர் மாற்றி போட்டார். இயேசு நாமத்தில் அற்புதம் நடப்பதாக. துர்ச்செய்தி நற்செய்தியை கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. பிள்ளைகளை அடித்து புசிக்கிற அளவுக்கு பஞ்ச காலத்தை ஒரே நாளிலே, நாளை இந்நேரத்திலே கர்த்தர் பஞ்சத்தை மாற்றி போடுவார் என்று சொன்ன வார்த்தை நிறைவேறுமானால் இந்த பிப்ரவரி மாசத்துக்குள் அந்த ஒரு வார்த்தை பல அற்புதங்களை செய்வதாக. உங்களுக்கு வர வேண்டிய பினான்சியல் பிளஸ் பண்ணுவாராக. வீண் செலவு வரக்கூடாது, டாக்டர் போக கூடாது, ஹாஸ்பிட்டல் போக கூடாது, பலவீனம் வரக்கூடாது. சொல்ல மாட்டீங்களே. ஸ்கேன் டெஸ்ட் எது இயேசு நாமத்தில் எடுக்கக்கூடாது. எல்லா உறுப்புகளையும் அபிஷேகம் பண்ணுவாராக. உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் சகல உறுப்புகளையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணுவாராக, அபிஷேகம் பண்ணுவாராக. சத்தமாய் சொல்லுங்களேன், உரத்த சத்தமாய் சொல்லுங்களேன், பரலோகம் கேட்கட்டுமே. முப்பது நாட்கள் நடத்துவாராக. உறக்கம் விழிப்பு இருப்பதாக, சொப்பனங்கள் வெளிப்படுவதாக, கெட்ட சொப்பனங்கள் கேன்சல் ஆவதாக, தேவ சித்தம் வெளிப்படுவதாக. சித்தம் இல்லாத யாரும் இந்த முப்பது நாள் நம்மை பார்க்க கூடாது. சித்தம் இல்லாத யாரையும் நாம் காணாதபடி காப்பாராக. கர்த்தர் அக்கினி மதிலை கட்டி காப்பாராக. உன் வீட்டு வாசலில் முப்பது நாளும் உருவினப்பட்டது தூதனை நிறுத்துவாராக. நீ போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படுவாராக. உன் பிரயாணங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பானையில மாவு குறையக்கூடாது, கலசத்துல எண்ணெய் குறையக்கூடாது. இந்த மாதம் வாசல்கள் திறக்கப்படட்டும். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை உண்டாகட்டும். கடன்கள் அடைத்து தீர்க்கப்படட்டும். வர வேண்டிய அமௌண்ட் ரிலீஸ் ஆகட்டும். கோர்ட் கேஸ் கர்த்தர் முன்னே போய் யுத்தம் பண்ணுவாராக. சிலுவை கொடியை நாட்டுவாராக. சம்பாத்தியம் பெருகுவதாக, தடைகள் நீக்கப்படுவதாக. நல்ல சத்தமா சொல்லுங்கள். இயேசுவின் நாமத்தில் ஒரு சிறையிருப்பை மாற்றுவாராக. பலவீனங்கள் மாறுவதாக. குடும்பத்தை பிரிக்கிற ஆவிகள் நீங்குவதாக. வீட்டுக்குள்ள இருக்கிற போராட்டங்கள் ஒழிவதாக. உங்கள் சரீரத்தில் இருக்கிற எல்லா உறுப்புகளுக்குள் அக்கினி பாய்வதாக. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அடுத்த இந்த இருபத்தி எட்டு நாட்களுக்குள் கர்த்தர் செய்கிறதை கண்டு சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை தருவாராக. சொல்லுங்க, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை பல அற்புதங்களை செய்யும். அந்த ஒரு வார்த்தை இயற்கைக்கு அப்பாற்பட்ட. இங்க சொன்னா இன்னொரு தேசம் அமெரிக்கால அற்புதம் நடக்கும், இங்க சொன்னா ஆஸ்திரேலியால அற்புதம் நடக்கும், இங்க சொன்னா ஜெர்மனில நடக்கும். விசுவாசம் ஆமென் சொல்ல மாட்டீங்களா? பரலோகம் திறக்கப்படுவதாக. உன் நாவில் அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். உன் நாவில் அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கிற அதிகாரம். உங்க நாவில எந்த நாளும் தீமையான வார்த்தை வரக்கூடாது. பரிசுத்த வார்த்தை, ஒரு வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை, ஒரு வார்த்தை, சத்தியமுள்ள வார்த்தை, ஒரு வார்த்தை, மகிமையுள்ள வார்த்தை, ஒரு வார்த்தை வல்லமுள்ள வார்த்தை, தேவனுக்கு பிரியமான வார்த்தை, வேத வசனத்துக்கு ஒத்த வார்த்தை, அது மட்டும் நாவில் புறப்படுவதாக. முடிகிறதற்குள் கர்த்தர் ஜெயம் காண கிருபை தருவாராக. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி நல்ல வாய்களை விரிவாய் திறந்து முழு பலத்தோடு ரிசீவ் பண்ணுங்க, ரிசீவ் பண்ணுங்க. பத்தல பத்தல. வாக்கு தத்தமாய் பிப்ரவரி மாதம் தருகிறதை கர்த்தர் நிறைவேற்றி முடிப்பாராக. பட்டணத்தை காப்பாராக, உன் பிரயாணங்களை காப்பாராக, வாகனத்தில் ரத்தம் தெளிப்பாராக. ஆக்சிடென்ட் ஸ்பிரிட், டெத் ஸ்பிரிட் எல்லாம் கேன்சல் ஆவதாக. நல்ல சத்தமாய் சொல்லுங்கள். விடுதலை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடப்பதாக. உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போவதாக. உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற நாவுகளை குற்றப்படுத்துகிற கிருபை உண்டாவதாக. வெட்கப்பட்டு போக மாட்டாய். உன் தலையை உயர்த்துவாராக, உன்னை கனப்படுத்துவாராக. ஒரு வார்த்தை பல அற்புதங்களை செய்வதாக. ஹல்லேலூயா. ரெண்டு கைகளை உயர்த்தி சொல்லுமா, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லையே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. ஓஹோ, நீ என்னால் இல்லையே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லையே. இந்த உலகம் மறந்தாலும் சொந்த மறந்தாலும் நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. இந்த உலகம் மறந்தாலும் சொந்த மறந்தாலும் நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. ஸ்திரீயானவள் தன் பிள்ளையாகிய பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பது இல்லை. சொல்லுமா, ஸ்திரீயானவள் தன் பிள்ளையாகிய பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலோ நான் உன்னை மறப்பது இல்லையே. நீ என்னால் மறக்கப்படுவது இல்லையே, நீ என்னால் மறக்கப்படுவது இயேசுவே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லையே. ஓ, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லையே. இந்த உலகம் மறந்தாலும் சொந்த மறந்தாலும் நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. இந்த உலகம் மறந்தாலும் சொந்த மறந்தாலும் நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. கரங்களை தட்டி துதி கன மகிமை கர்த்தர் ஒருவருக்கே. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே சொன்னதை செய்து முடிப்பாராக. Amen, amen, amen. God bless you, God bless you, God bless you.